இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி தான். அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு டிப் சொல்லிக்கிறேன். நம்ம பஜ்ஜி சுடுவோம் இல்லையா, அந்த பஜ்ஜி சுடுறப்போ அந்த மாவு கூட ஒரு தக்காளி, ஒரு பத்து பதினஞ்சு புதினா இலை போட்டு இஞ்சி பூண்டு இது மூணு மட்டும் போட்டு அரைச்சி அந்த மாவு கூட சேர்த்து சுட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால நமக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். எண்ணெய் பலகாரம் அப்படிங்கிறப்போ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதை ட்ரை பண்ணி சுட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய லஞ்ச் ரெசிபி தான் கொள்ளு துவையல். ஹெல்த்தியானதும் கூட. ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுக்கிறப்பவே ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா, கொஞ்சமாக வந்து பெருங்காயம், அது கூட வெள்ளை பூண்டு, புளி, இது மட்டும்தான். கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது மட்டும் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வறுத்து அந்த கொள்ளு கூட சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா கொள்ளு துவையல் ரெடி ஆகிக்கும். கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.